இன்றைய ஜெபம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தீய எண்ணங்களால் ஆட்கொள்ளப்பட்டு மன நிம்மதி இழந்து தவிக்கின்ற பொழுது நம் ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள். அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். என்னை அன்பு செய்யும் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். எப்பொழுதெல்லாம் என்னுடைய சொல், செயல், சிந்தனை உமக்கு எதிராக திரும்புகிறதோ, எப்பொழுதெல்லாம் நான் தீய எண்ணங்களால் ஆட்கொள்ளப்பட்டு மன நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்து வேதனையில் தவிக்கின்றேனோ, அப்பொழுதெல்லாம் உமது பேரன்பினால் என்னை வழிநடத்தும். உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுதற்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றையே என் மனதில் இருத்துவதற்கு என்னை உமது ஆவியால் நிரப்பும். என் தந்தையே, நீர் நம்பிக்கைக்கு உரியவர். என்னுடைய வலிமைக்கு மேல் சோதனைக்கு உள்ளாக என்னை விடமாட்டீர். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை எனக்கு அருள்வீர். அதிலிருந்து விடுபட வழி செய்வீர் என்று நான் விசுவசித்து அறிக்கையிடுகிறேன். அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்க வலிமை பெறும்படி உமது ஆவியை என் மீது பொழிந்தருளும். என் கிருபை உமக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றுரைத்த என் இயேசுவே, உமது கிருபையால் என்னை ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும். நான் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததால் அலகை என்னிடமிருந்து ஓடிப்போகும் என்று நான் விசுவசிக்கிறேன். இந்த உலகத்தின்படி வாழாமல் என் உள்ளத்தை புதுப்பித்து தீய சக்திகளுக்கும் கெட்ட எண்ணங்களுக்கும் நான் ஆளாகாதபடிக்கு என்னை நீர் மாற்றியருளும். உம்முடைய அருளால், உம்முடைய ஆசீரால், உம்முடைய வழி நடத்துதலால் என்னை உமக்குகந்த பிள்ளையாய் மாற்றி நல்வழியில் நான் சென்றிட எனக்கு அருள் தாரும். ஆமேன்.